அதுல நிக்கணும்ல, அதுல வேற நிக்கணும்.
இல்லம்மா, இதுல கம்பம் தான் ஒரு இதா போட்டுக்கிட்டு இப்படிதான் தூக்கணும். அங்கிட்டு இருந்தா கஷ்டம்.
கெட்டது எப்படின்னு தெரியாம தான் ஐடியா.
கெட்டு கெட்டதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்க, கீழே போவோம், வாங்க வாங்க சார், நேரா இருக்கு இறங்கி வாங்க, செல்லு வைங்க.
வாரி கம்பம் இறங்கி இதுல கட்டிடுவோம்.
வாங்க, ஐடியா.
நல்லா படுங்கம் பாத்துங்க.
கீழே போட்டு ரெட்டே தான் போடணும்.
இது ரெட்டை, அது ரெட்டையா பண்ணணும்.
மாடு தெரியும், எல்லாமே ரெட்டே போடணும்.
எல்லாமே ரெட்டையா பண்ணணும். ஐயா, இதெல்லாம் செட் ஆகுது.
சார், இந்த இந்த கயிறோட எடுத்து நீங்கள் எடுத்துருவோம்.
அதான் கொம்பு அந்த அங்க கட்டிருக்க அவுத்து அதுல போட சொல்லுங்க.
ஏன்னா அப்படியே பிடிச்சிக்கலாம். ஏன்னா மோட்டர் அவு பண்ணா.
ஏ வந்துட்டேன், ஏ வந்துட்டேன், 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 ஏ வந்துட்டேன், வந்துட்டேன், ஏ தூக்கு,
தூக்கு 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 தூக்கு, வந்துட்டு வந்துட்டு, தூக்கு தூக்கு தூக்கு
சரி போங்கய்யா.
தூக்கு, வந்துட்டேன்,
நீங்க தூக்க தூக்க, ஏ தூக்கு, தம் காட்டி தூக்கு.
வந்துட்டேன்.
கயிறு மாட்டிருக்கு.
ஏ தூக்கு, இன்னும் ஒரு ரூபாய் இருக்கு.
ஏ
வந்த ஒருத்தர் வர மாட்டேங்க.
ஏ வடக்கு சைடு, வடக்கு சைடு தாங்க தூக்கணும். தூக்கு தூக்கு தூக்கு, தூக்கிருக்கா, தூக்க தூக்கு, வந்துருச்சா? ராஜ்குமார் முன்ன வாயா, முன்ன வா.
கால் கொடுத்தா இந்த மாட்டு இந்த இந்த கால் போடுங்க. வடக்கு கால் போடுங்க.
ஏய், இந்த கயிறு அங்க போட்டுருவோமா? இந்த கயிறு அங்க கொண்டு போங்க. ஆ, கொண்டு போங்க. ஏய் ஏய், தூக்க தூக்க, விட்டுறாத. ஏ, நீங்க கொண்டு போங்க கருப்பையா. ஏ, இன்னும் மேல நிக்காது, இங்க வாங்குங்க. அங்க ஒண்ணுமே இல்லை, கயிறை போட்டு வாங்க, கீழே வாங்க. ஆ, அதுல ரெண்டு ஆள் பிடிக்க தம்பி. ஒரு ரெண்டு ஆள் பிறந்தாங்க அதுல நிக்கி.
இந்த கையில ஒண்ணுனே.
ஏ, நீங்க என்ன செய்ய போறியா மாடசாமி?
கால்ல போடுற காயத்தை
ஏ, அப்படி தூக்கிடலாமுங்க.
இப்படி பரட்டாட்டுங்க கால்ல போட்டு. ஏய் இப்படி தூக்கு, தூக்கு.
ஆ, தூக்கு, ஆ, தூக்க தூக்கு, தூக்கிடலாம், தூக்கு.
தம்பி, இதை பிடிக்க ஒரு ஆள்.
அந்த கயிறு விட்டுனா காய் வரும், நீ விடானாச்சு.
இந்த கயிறு பிடிக்கும்.
ஓ, மேல தேவையில்லையா? அதை அதை விட்டுட்டு வாங்க, கீழே வாங்க ஐயா.
நிக்க நிக்க விடுவோம். அண்ணாச்சி சொல்லுங்க.
ஏ தூக்கு.
குடிக்க குடியாச்சு போட்டோம். ஏ கொஞ்சம் கிட்ட வாங்கயா.
மாடு தேவாங்குது. ஏ தூக்கு.
ஆ, தூக்க தூக்க, பாப்போம். தூக்க, தூக்கிடலாம் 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 தூக்கிடலாம்.
ஆ, ரைட் ரைட் ரைட்.
இல்ல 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 இல்லையா இல்லையா வடக்கா
ஏய், திருப்பி எல்லாம் விடக்கூடாது. காலை இழுங்க பாத்துட்டு.
இந்த கடை
ஐயோ
இத கபடி அடிங்க.
மாரியாத்தா மாரியாத்தா
விட்டு வந்துடாமங்க. போட்டு, அப்படி போட்டு, அப்படி போட்டோம்.
காளியாத்தா காளியாத்தா.
கயிறு
கயிறு கயிறு எடுங்க.
கயிறு எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கயிறு எடுங்க, கயிறு கயிறு.
போயிரு போயிரு, கயிறு சும்மா தான் கிடக்கு.
கயிறு.